மரக்கறி சாப்பாடு தான் சமைச்சேன் நான். நாங்கள் கூடுதலாக குத்தரிசி சோறு தான் சாப்பிட்றோம் நாங்கள். அதனால் பூநகரி மொட்டக்கரப்பான் அரிசி அவிய விட்டிருந்தேன் நான். குத்தரிசி சோறு பிள்ளைகளுக்கும் விருப்பம். இதோட அகத்திக்கீரையில் பொரியல், மற்றது பூசணிக்காயும் மரவள்ளி கிழங்கும் சேர்த்து பால் கறி செய்திருந்தேன் நான். இந்த கறிக்கு தூள் சேர்க்காமல் உள்ளி, சின்ன சீரகம், மிளகு இடித்து சேர்த்திருக்கிறேன். கறிமிளகாய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் சேர்த்து குழம்பு, மிளகு, சின்ன சீரகம், உள்ளி இடித்து சேர்த்து தாளிக்காமல் அவியல் கறியாக பருப்பு கறி செய்த நான். ஃப்ரோசன் பாவக்காயில் பிரட்டல் கறி செய்த நான். மற்றது கேரட் சம்பல், இதோட அப்பளம் பொரிச்சிருந்த நான். மரக்கறி சாப்பாட்டுக்கு மோர் மிளகாய் சேர்த்து சாப்பிட்டா நல்ல சுவையாக இருக்கும். கடையில் வாங்கின மோர் மிளகாய் இருக்குது. அந்த மோர் மிளகாயில் சரியான உப்பாக இருக்கிறபடினால நான் இன்றைக்கு பொரிக்கல.